நான் சொல்கிற இந்த பழக்க வழக்கங்கள்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இது ரொம்ப ஆபத்தான விஷயங்க. உங்களுக்கு மட்டும் ஆபத்து கிடையாது, உங்களை சுற்றி இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து அது ஆபத்தாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நெகட்டிவ் தாட்ஸ்லேயே இருக்கிறங்காட்டி நமக்கு ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனே இருக்கிற மாதிரி இருக்கும். So welcome back to Jaya's life. எப்போ பார்த்தாலும் ரொம்ப டயர்டாகவே இருக்குது, எந்த வேலையும் செய்ய விருப்பமே இல்லை, ஒரு சோம்பேறித்தனமாக இருக்குது. ஆனால் நம்மளை யாராவது இந்த வேலை செய்யலை, நீ சோம்பேறித்தனமாக இருக்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னாலே நம்மளுக்கு வந்து கோபமாக வருது அப்படின்னு வந்து ஒரு சில டைம் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஓல்டு மெமரிஸை நினச்சி நம்ம வந்து ரொம்ப ஒரி பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக அந்த விஷயத்துக்கு வந்து ஒரு முடிவு இல்லாமல் இருக்கும் இல்லைங்களா? ஒரு ப்ராப்பரான ஒரு சொல்யூஷன் கிடைக்கிற வரைக்கும் அதை பற்றி திங்க் பண்ணி திங்க் பண்ணி எனக்கு ஏன் இப்படி நடந்தது, எனக்கெல்லாமா இப்படி நடக்கணும், எத்தனையோ பேர் இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சில டைம் வந்து யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த யோசனையிலே இருக்கிறங்காட்டி குழந்தைகிட்டயோ ஹஸ்பண்ட் கிட்டயோ நம்மளோட கோவத்தை வந்து காமிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரே டென்ஷன்லேயே இருந்துட்டு அவங்களையும் சேர்த்து எக்ஸ்ட்ரா டென்ஷன் பண்ணிட்டு அவங்க வந்து நம்மளை கண்டாவே பயந்துக்குவாங்க. இப்போ அம்மா வந்து என்ன மூடில் இருக்காங்க என்னன்னே தெரியலையே, எப்போ பார்த்தாலும் டென்ஷனாக இருக்காங்க, எது சொன்னாலும் வந்து நம்மளை திட்டிக்கிட்டே இருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு தாட்ஸ் போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நம்ம வீட்டை பற்றி, நம்ம அப்பா அம்மா பற்றியோ இல்லை அவங்க வாங்கி கொடுத்த பொருளை ஏதாவது ஒன்று வந்து நாங்கள் அவங்க வாங்கி கொடுக்காம வேற யாராவது நாங்கள் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு வந்து நம்ம இன்லாஸ் வீட்டில் சொல்லிக்கிடும் போதோ இல்லை அவங்கள ஏதாவது ஒரு சில விஷயத்துல குறையா பேசும்போதோ ரொம்ப கோவமா ஆத்திரமா வர மாதிரி இருக்குது. எங்க அப்பா அம்மாவை பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய தாட்ஸ் ஓடிக்கிட்டே இருக்குது. அதை வந்து நான் விதைச்சுக்கிட்டே இருக்கிறதுனால எனக்கு இன்னும் இன்னும் நிறைய வந்து அவங்க மேல கோவம் வருது, நெகட்டிவ் தாட்ஸாவே இருக்கு அப்படின்னு வந்து ஒரு சில டைம்ல வந்து அந்த மாதிரி யோசனைகள் கூட வந்து வரும். இதனால வந்து ஹஸ்பண்ட் கிட்ட நம்ம ஏதாவது சொல்லிட்டே இருப்போம். ஒரு காலகட்டத்துக்கு மேல என்ன ஆயிரும் அப்படின்னா அவர் நமக்கு ரூம்குள்ள வந்தாலே பாத்தீங்க அப்படின்னா நம்மளை அவாய்ட் பண்ற மாதிரி ஆயிரும். நம்ம ஏதாவது சொன்னாலும் கூட காது கொடுத்து கேட்காத மாதிரி இருக்கும். அந்த டைம்ல ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்கும். என்னோட ஹஸ்பண்ட் கூட நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாரு, நான் இந்த வீட்டுல அவருக்காக தானே இருக்கிறேன், நான் அவரை தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி இன்னும் இன்னும் நிறையா நிறைய யோசிச்சு யோசிச்சு நம்மள நம்ம எச்சா வந்து ரொம்ப வருத்திக்குவோம். நாம வருத்திக்கிறது இல்லாம அதை வந்து நம்மளோட பாடியில் இருக்கிற மசில்ஸு மற்ற வந்து போட்ஸு ஏதாவது ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கொருக்கா பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கு. நம்மளுக்கு எங்காவது ஒரு பக்கம் வலிக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப டயர்டாக இருக்கும், அடிக்கொருக்கா உடம்பு சரியில்லாமல் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நெகட்டிவ் வைப்ரேஷனை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிட்டே போகிறதுனால நம்ம நெகட்டிவ் நெகட்டிவ் பற்றியே திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால இது வந்து நமக்கு இப்படி தான் நடக்குது. ஸோ ரொம்ப டயர்டாக, அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றதுன்னா அந்த நாள் ஃபுல்லாக டல்லாகவே நம்மக்கிட்ட யாருமே வந்து ஒரு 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 பேச்சு கொடுக்காம நம்மளை பார்த்தாலே வந்து ஒரு மாதிரி வேண்டாங்கிற மாதிரி ஒதுக்கி வைக்கிற மாதிரி நமக்கு அடிக்கொருக்க ஒரு ஃபீல் வரும். சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. ரெகுலராக அந்த தாட்ஸ் வந்து நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நாமளே ஒரு சில கட்டத்துக்கு ஒரு காலகட்டத்துக்கு மேலே அதை மறக்கணும்னு நினைச்சாலும் கூட இல்லை அது வந்து நான் உன் கூட தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வர மாதிரியே இருக்கிற மாதிரி யோசனைகளாகட்டும். இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கிறேன்னு சொல்ல மாட்டாங்க, நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா வந்து நம்ம கிட்ட ஒரு மாதிரியும் நம்மளை பத்தி மத்தவங்க கிட்ட ஒரு மாதிரியும் வந்து பேசும்போது அது கூட வந்து நம்மளை வந்து ரொம்ப ரொம்ப ஹர்ட் பண்ற மாதிரி இருக்கும். குக் பண்ணும்போது நம்ம ஏதாவது குக் பண்ணியிருப்போம், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க அதாவது நல்லாவே இல்லை, இது என்ன இப்படி செஞ்சிருக்கிறா, இல்லை முகத்தை சுளிக்கிற மாதிரி இருந்தால் நமக்கு ரொம்ப ரொம்ப கோவம் வர மாதிரி சில நேரங்களில் வந்து இந்த மாதிரி கூட இருக்கும். ஸோ நம்மக்கிட்ட எந்த விஷயத்தையுமே ஷேர் பண்ணிக்கிறது இல்லை. ஃபேமிலியில் ஏதாவது நல்லது கெட்டது நடக்குதா, இல்லை இதுதான் பண்ண போகிறோம் இதுதான் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற எந்த விஷயமுமே ஷேர் பண்ணிக்காம அவங்களுக்குள்ளேயே ஒரு பேசி முடிவு எடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மள உடல் உடல் அளவுலையும் மனதளவுலையும் ரொம்ப வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா, எனக்கு ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நடந்த ஒவ்வொரு இன்சிடென்ட்டும் வந்து நம்மளுக்கு ஞாபகம் வந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி நம்மளுக்கு பொண்ணு பார்க்க வரையில இருந்து ஏதாவது ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்துட்டே இருந்திருக்கும். அவங்களோட பொண்ணாகட்டும், அவங்களோட அக்கா ஆகட்டும், அவங்களோட தங்கச்சி ஆகட்டும், அவங்களோட தம்பி ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய பேர்த்தோட தாட்ஸு, அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, நம்ம அப்பா அம்மாக்கு என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி நிறைய தாட்ஸ் வந்து நமக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வாழ்க்கையில நம்ம ஹாப்பியா இருக்கிறோமா, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் அமைஞ்சுது, இது வந்து எப்படி நான் வந்து இதை ரிகவர் பண்றது அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசனையிலேயே இருக்கும். நான் வந்து அவரை நம்பிதான் வந்தேன், ஆனா அவர்கிட்ட இருந்து கூட எனக்கு இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபீலிங்ஸை வந்து நம்ம கேரி பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஃபீலிங்ஸை கேரி பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா நம்ம முழுக்க முழுக்க நெகட்டிவ் தாட்ஸ்குள்ள மட்டுமே இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி தாட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு அப்படின்னா நீங்க வந்து ரொம்ப ஒரு நல்ல கேரக்டர். நீங்க எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உண்மை உண்மை மட்டும் பேசக்கூடிய ஒரு கேரக்டரா இருப்பீங்க. பொய் யாராவது சட்டுன்னு பேசிட்டாங்க அப்படின்னா பயங்கர கோபம் வர மாதிரி வந்து நீங்க ரியாக்ட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி கேரக்டர் இருக்கிறவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா எங் எங்க வீட்டை பத்தி நீங்க எப்படி பேசலாம், இல்லை இதை பத்தி நீங்க எப்படி பேசலாம், என்னை எப்படி இப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி நேரடியா வாக்குவாதத்துல இருக்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா பக்கமும் ஒரு கெட்ட பேர் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதையெல்லாம் போக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு திறமை இருக்கு இல்லைங்களா, அதை கண்டிப்பா நீங்க வெளியே கொண்டு வந்தே ஆகணும். அது வரைக்கும் நீங்க சைலண்டா தான் இருக்கணும். காலையில எழுந்திருக்கிறதுல இருந்து உங்களோட ரொட்டீனை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா மட்டுமே தான் உங்களை மத்தவங்க வந்து நல்லதா பேசுவாங்க. ம மற்ற யாரை பத்தி பெருமையா பேசிட்டு இருந்த அந்த வாய் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களை பத்தி பெருமையா நினைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். நினைக்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களை பத்தி பெருமையா பேச ஆரம்பிக்கும். ஸோ இந்த நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கிற பர்சன், அதாவது நீங்க ஒரு நெகட்டிவ் சர்க்கிள்ல ஒருத்தங்களை வச்சிருப்பீங்களா, அவங்களையெல்லாம் இனிமேல் நீங்க வந்து பாசிட்டிவா நினைங்க. அவங்க எனக்கு வந்து எல்லா பிரச்சனைக்கும் உங்களுக்கு சொல்யூஷன் கிடைச்ச மாதிரியும் அவங்க ரொம்ப நல்லவங்க மாதிரியும் நீங்க திங்க் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்க உங்க வேலையை பார்த்துட்டே இருக்கலாம். அது மட்டும் இல்லாம அந்த நெகட்டிவ் தாட்ஸ்குள்ள போக முடியாத ஒரு சுச்சுவேஷனும் கிரியேட் ஆகும். இது சொல்றது ஈஸியா இருக்கலாம், ஆனா இதுல இருந்து வெளியே வர்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். எனக்கு இதுல வந்து நல்லாவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஸோ நான் சொல்றேன், கண்டிப்பா இதுல இருந்து நம்ம வெளியே வர முடியும். எல்லாரும் நம்மளை பத்தி பெருமையா பேசுற மாதிரி நம்ம கண்டிப்பா வாழ்ந்து காட்ட முடியும். அது மட்டும் இல்லாம நிறைய அவமானங்கள் பட்ட ஒருத்தனால மட்டும்தான் மிகப்பெரிய ஒரு சக்சஸை தாண்டி போக முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில நான் உங்க கூட இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.